அவர்களுக்கு ஒன்றை நான் ஞாபகப்படுத்துகிறேன். The feed the military man capture the nation என்று முழங்கி வாளால் வையகத்தின் முக்கால் பகுதியை வளைத்து வசமாக்கி இந்தியாவுக்குள்ளும் வந்து தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்த ஆசைப்பட்ட மாசிடோனிய மாமன்னன் அலெக்சாண்டர் தக்காண பீடபூமிக்கு தெற்கே வர முடியவில்லை. அலெக்சாண்டரால் முடியாதது அமித்ஷாவாலும் முடியாது. இன்றைக்கு பிஜேபி எதிர்க்கிற இடத்தில் திமுக இருக்கிறது என்று நம்புகிறார்கள். ஆனால் கூர்மையான எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்ததாக நான் கருதவில்லை. ஒரு கள்ள மௌனம் அவர்களிடத்தில் பள்ளி கொண்டு கிடக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் மத்திய அரசை மாநில அரசையும் எதிர்த்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி என்று பகுத்து அரசியல் செய்யக்கூடிய விஜயினுடைய பேராண்மைக்கு முன்னால் வானம் கூட சுருங்கிவிட்டது.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தொன்பது ரூபாயில்.